Surandai Lakshmipuram பகுதியில் அமைந்துள்ள ஜெப ஐக்கியம் நடத்தும் மே மாத தியான முகாம். நாள் மே ஒன்பது, பத்து, பதினொன்று, வியாழன், வெள்ளி, சனி. இக்கூட்டத்தில் சிறப்பு செய்தி அளிப்பவர் Pastor Benz அவர்கள்.
சிறியவன் ஆயிரம் ஆவான், அவன் பலத்த ஜாதி ஆவான். கர்த்தர் இந்த சூழ்நிலைகளை மாற்றி இவ்வளவு எதிர்ப்பின் மத்தியிலையும் இவ்வளவு குறைவின் மத்தியிலையும் அவ்வளவு மன கஷ்டத்தின் மத்தியிலையும் நான் நம்புகிறேன், கர்த்தர் உங்களுக்காக எனக்காய் கொடுக்க போகிற பெருக்கம் மட்டும் குறைந்து போக போவதே இல்லை.
மூன்று நாட்களும் உணவு, தங்குமிடம், போக்குவரத்து வசதி செய்யப்பட்டுள்ளது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு தேவாசீர்வாதம் பெற்று செல்லும்படி உங்களை அன்புடன் அழைக்கும் ஜெப ஐக்கியம் லட்சுமிபுரம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது ஏழு ஆறு ஏழு ஏழு ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் ஆறு மற்றும் ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது ஆறு நான்கு ஆறு ஒன்று ஆறு ஆறு.